மிக உயரமான பனி படர்ந்த மலைகளுக்கு நடுவே ஒரு குட்டி பனிக்கரடி தனியாக வாழ்ந்து வந்தது. அதற்கு தனது இனம் பற்றி அவ்வளவாக தெரியாது. அது எப்போதும் தனிமையை உணர்ந்தது. ஆனால் அதன் உள்ளுக்குள் ஒரு பெரிய சாகச ஆசை இருந்தது. ஒவ்வொரு நாளும் பனிக்கரடி புதிய இடங்களைத் தேடி அலைந்தது. அது உறைந்த மரங்களையும் பனிப்பாறைகளையும் பார்த்தது. என் இனத்தைச் சேர்ந்த வேறு பனிக்கரடிகள் எங்கே இருக்கின்றன என்று அது தனக்குள் கேட்டுக்கொண்டது. ஒரு நாள் பனிக்கரடி ஒரு பெரிய பனிப்பாறைக்கு அருகில் பனியில் உறைந்த ஒரு பழைய மங்கிய வரைபடத்தை கண்டது. அந்த வரைபடத்தில் ஒரு மர்மமான சின்னம் இருந்தது. அது ஒரு மறைந்த இடத்தை குறித்தது. பனிக்கரடி வரைபடத்தை உற்று பார்த்தது. அதில் மறைந்த பனிக்கரடி கிராமம் என்று எழுதப்பட்டிருந்தது. ஓ, இதுதான் எனது இனம் வாழும் இடமா என்று அதற்குள் ஒரு பெரிய ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் பிறந்தது. பனிக்கரடி உடனடியாக தனது பயணத்தை தொடங்கியது. அதன் மனதில் ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. இந்த வரைபடம்தான் தனது வீட்டிற்கு, தனது இனத்திற்கு வழிகாட்டும் என்று உறுதியாக நம்பியது. பயணம் மிகவும் கடினமாக இருந்தது. பனி சரிவுகள், உறைந்த பள்ளங்கள், ஒவ்வொரு அடியும் மிகவும் கவனமாக வைக்க வேண்டும். ஆனாலும் பனிக்கரடி சோர்வடையவில்லை. அதன் இலக்கு மிகவும் முக்கியமானது. திடீரென்று ஒரு பெரிய உயரமான பனிச்சுவர் அதன் வழியை மறித்தது. இதை எப்படி தாண்டுவது என்று பனிக்கரடி ஒரு கணம் யோசித்தது. சுவர் மிகவும் வழுக்கும் தன்மை கொண்டிருந்தது. அப்போது பனிக்கரடி சுவரின் மேல் ஒரு பெரிய ஒளிரும் கல்லை கண்டது. அந்த கல்லில் ஒரு சின்னம் இருந்தது. அது வரைபடத்தில் கண்ட சின்னத்தைப் போலவே இருந்தது. இது ஒரு சூசகம் என்று அது புரிந்து கொண்டது. பனிக்கரடி மெதுவாக அந்த ஒளிரும் கல்லை தொட்டது. அற்புதம் நிகழ்ந்தது. பனிச்சுவர் மெதுவாக பிளந்து உள்ளே ஒரு மாயமான ஒளிரும் பாதை தோன்றியது. இந்த பாதையை ஒரு மந்திரம் பாதுகாத்தது. பனிக்கரடி ஒளிரும் பாதை வழியாக உள்ளே சென்றது. அதன் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அங்கே ஒரு மறைந்த கிராமம். அங்கே பல பனிக்கரடிகளின் சிலைகள் இருந்தன. ஆனால் அவை அசைவில்லாமல் இருந்தன. சிலைகளை பனிக்கரடி உற்று பார்த்தது. அந்த சிலைகளில் ஒரு மெல்லிய ஒளி இருந்தது. இவை சிலைகள் அல்ல. இவை என் இனத்தை சேர்ந்த பனிக்கரடிகள். அவர்கள் மந்திரத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அது உணர்ந்தது. கிராமத்தின் நடுவே ஒரு பெரிய உறைந்த குகை இருந்தது. அந்த குகையிலிருந்து ஒரு மர்மமான பனி வீசிக் கொண்டிருந்தது. இதுதான் கிராமத்தை பாதுகாக்கும் மந்திரத்தின் மையம் என்று பனிக்கரடிக்கு தோன்றியது.
பனிக்கரடி அந்த குகையை நோக்கிச் சென்றது. உள்ளே ஒரு பெரிய உருவம் தெரிந்தது. ஆம், அது ஒரு பனி டிராகன். அந்த டிராகன் மிகவும் கம்பீரமாக அமைதியாக அமர்ந்திருந்தது. அதுதான் இந்த கிராமத்தை பாதுகாக்கும் காவலன். பனிக்கரடி மெதுவாக டிராகனை நெருங்கியது. டிராகன் தனது பெரிய நீல நிற கண்களை மெதுவாக திறந்தது. அதன் பார்வை ஞானம் நிறைந்ததாக இருந்தது. டிராகன் தனது வாயிலிருந்து ஒரு சிறிய பனிப்படிகத்தை வெளியிட்டது. அந்த படிகம் காற்றில் மிதந்தது. அந்த படிகத்திற்குள் ஒரு காட்சி தெரிந்தது. அது ஒரு ஆபத்தை பற்றியது. படிகத்தில் தெரிந்த காட்சி மனிதர்கள் தங்கள் நகரங்களை விரிவுபடுத்துவதற்காக பனிநிலத்திற்குள் வேகமாக வருவதை காட்டியது. அவர்கள் பனிக்கரடி கிராமத்தின் மந்திரத்தை பற்றி அறியாமல் வந்தனர். மேலும் படிகத்தில் கிராமத்தை பாதுகாக்கும் மாயாஜால மந்திரம் மெல்ல மெல்ல பலவீனமடைவதையும் காட்டியது. மனிதர்கள் நெருங்க நெருங்க மந்திரம் வலுவிழந்தது. பனிக்கரடி படிகத்தை பார்த்து மிகவும் கவலையடைந்தது. நான் இந்த கிராமத்தையும் என் இனத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று அது உணர்ந்தது. பனிகிராகன் தனது பெரிய தலையை மெதுவாக பனிக்கரடியின் மீது தட்டியது. ஒரு மெல்லிய நீல நிற ஒளி பனிக்கரடியின் உடலில் பரவியது. டிராகன் தனது சக்தியில் ஒரு பகுதியை பனிக்கரடிக்கு கொடுத்தது. பனி டிராகனின் சக்தி பனிக்கரடியின் உடலுக்குள் பரவியதும் அதன் கண்கள் நீல நிறத்தில் ஒளிர ஆரம்பித்தன. அதன் பாதங்களுக்கு ஒரு புதிய சக்தி வந்தது. பனிக்கரடி கிராமத்தின் எல்லையை நோக்கி வேகமாக ஓடியது. அதன் ஒவ்வொரு அடியும் நம்பிக்கையுடன் இருந்தது. மனிதர்கள் கிராமத்தின் மறைந்த எல்லைக்கு மிக அருகில் வந்துவிட்டார்கள். அவர்கள் பெரிய கருவிகளுடன் பனியை அகற்றி வந்தார்கள். பனிக்கரடி மனிதர்களுக்கு முன் திடீரென தோன்றியது. அதன் கண்கள் நீல நிறத்தில் பிரகாசமாக ஒளிர்ந்தன. அது அசைவில்லாமல் உறுதியாக நின்றது. பனிக்கரடி தனது வாயிலிருந்து ஒரு மெல்லிய ஆனால் வலிமையான பனிப்புகையை வெளியிட்டது. அந்த புகை மெதுவாக உயர்ந்து மனிதர்களுக்கும் கிராமத்திற்கும் இடையில் ஒரு தற்காலிக பனிச்சுவர் போல் உருவானது. மனிதர்கள் குழப்பமடைந்து இந்த பனிச்சுவரைக் கண்டு பயந்து மெதுவாக பின்வாங்க ஆரம்பித்தார்கள். இது ஒரு அற்புதம் என்று அவர்கள் நினைத்தார்கள். பனிக்கரடி தனது சக்தியை பயன்படுத்தி அந்த பனிச்சுவரை மேலும் உறுதியாக்கியது. அதன் கவனம் முழுவதும் அந்த சுவரில் இருந்தது. மனிதர்கள் கிராமத்திற்குள் நுழைய விடாமல் தடுத்தது. மனிதர்கள் ஒரு வழியாக இந்த பெரிய பனிச்சுவரை கடக்க முடியாது என்று உணர்ந்து வேறு திசையில் செல்ல ஆரம்பித்தார்கள். கிராமத்திற்கு இனி ஆபத்து இல்லை. பனிக்கரடி சோர்வுடன் திரும்பி பார்த்தது. அது உருவாக்கிய பனிச்சுவர் மெல்ல மெல்ல கரைந்து பனியாக மாறியது. பனிக்கரடி கிராமத்திற்குள் திரும்பி வந்தது. இப்போது கிராமத்தில் இருந்த பனிக்கரடி சிலைகள் மேலும் பிரகாசமாக ஒளிர ஆரம்பித்தன. மந்திரம் பலமடைந்திருந்தது. பனி டிராகன் தனது பெரிய நீல நிற கண்களால் பனிக்கரடியை பார்த்தது. அதன் முகத்தில் ஒரு அழகான புன்னகை இருந்தது. பனிக்கரடி செய்த வீரச் செயலைக் கண்டு அது மிகவும் பெருமைப்பட்டது.
பனிக்கரடி பனி டிராகனுக்கு தனது நன்றியை தெரிவித்தது. அதன் கண்களில் ஒரு பெரிய மகிழ்ச்சி தெரிந்தது. அது ஒரு பெரிய சவாலை வெற்றிகரமாக முடித்திருந்தது. பனி டிராகன் தனது வாயிலிருந்து ஒரு சிறிய ஒளிரும் பனிப்படிகத்தை வெளியிட்டது. அந்த படிகம் மெதுவாக பனிக்கரடியின் முன் காற்றில் மிதந்தது.
பனிப்படிகத்திற்குள் பனிக்கரடி கிராமம் அதன் முழு மகிமையுடன் தெரிந்தது. சிலைகள் மெல்ல மெல்ல உயிர் பெற்று உண்மையான பனிக்கரடிகளாக மாறி கிராமத்திற்குள் நடமாடின. அப்போது அந்த படிகத்திற்குள் ஒரு பெரிய பனிக்கரடி பனிக்கரடியை நோக்கி வந்தது. அது மிகவும் அன்பாக கருணையுடன் இருந்தது. அது பனிக்கரடியின் தாய் அல்லது தந்தை போல் இருந்தது. பனிக்கரடிக்கு கண் கலங்கியது. அதன் நீண்ட தேடலுக்குப் பிறகு தனது சொந்த குடும்பத்தையும் தனது இனத்தையும் கண்டறிந்ததில் அதன் மனம் அளவில்லா மகிழ்ச்சியால் நிரம்பியது. பனிப்படிகம் மெல்ல மெல்ல மறைந்தது. இந்த தரிசனம் பனிக்கரடிக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையை கொடுத்தது. பனிக்கரடி இப்போது கிராமத்தின் நடுவே நின்றது. சுற்றிலும் அதுவரை சிலைகளாக இருந்த பனிக்கரடிகள் இப்போது உண்மையான கம்பீரமான பனிக்கரடிகளாக கிராமத்திற்குள் நடமாடின. ஒரு பெரிய பனிக்கரடி, அதுவரை அசைவில்லாமல் இருந்த ஒன்று, மெதுவாக பனிக்கரடியை நோக்கி வந்தது. அன்புடன் அதை அணைத்து கொண்டது. இது ஒரு நீண்ட காத்திருப்புக்கு பிறகு கிடைத்த ஒரு சந்திப்பு. பனிக்கரடி கிராமம் இப்போது முழுமையாக உயிர்ப்புடன் மகிழ்ச்சியுடன் இருந்தது. குழந்தைகள் ஓடி விளையாடின. பெரியவர்கள் பேசினர். இந்த கிராமம் பாதுகாப்பாக இருந்தது. பனிக்கரடி தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் அமர்ந்திருந்தது. அதன் முகத்தில் ஒரு பெரிய திருப்தி இருந்தது. அது தனது இனத்தை கண்டுபிடித்து அதை பாதுகாத்தும் இருந்தது. தூரத்தில் இருந்து பனி டிராகன் கிராமத்தையும் அதில் மகிழ்ச்சியுடன் இருக்கும் பனிக்கரடியையும் பார்த்தது. அதன் பெரிய முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை இருந்தது. அதன் பணி முடிந்துவிட்டது.
நம் பனிக்கரடி தனது தைரியத்தால் தனது இனத்தை கண்டுபிடித்து அதை பாதுகாத்தது. சில சமயங்களில் நாம் தனிமையாக உணர்ந்தாலும் நம்மை சேர்ந்தவர்கள் எங்கேனும் இருப்பார்கள். நாம் தேடும்போது அவர்களுக்கு உதவ ஒரு பனி டிராகனும் காத்திருக்கும். மறைந்த பனிக்கரடி கிராமம் இப்போது எப்போதும் பாதுகாப்பாகவே இருக்கும்.